Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா எப்பவுமே வீட்டில் இருந்தே இப்போது வீடியோஸ் வந்து நான் சமைக்கிறது, சாமி கும்பிட்றதுன்னு வீடியோ போடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் நானும் என் ஃப்ரெண்டும் மேக்கப் போயிருந்தோம். அது அங்கேருந்து தான் அந்த வீடியோஸ் வந்து நான் கவர் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் பண்ணி முடித்து பொண்ணு அழைப்புக்காக பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து சரி வெளியே நின்று பேசிகிட்டு இருந்தோம். இவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு ஹேர் ஸ்டைல்லாம் நான் பண்ணியிருந்தேன், அதான் கூட நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன் உண்மையாகவே கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு. அதனால தான் அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டோம். சரி அப்படியே ஓகேன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்த வேலை மேக்கப் பண்ணுற வேலை அது எல்லாம் முடிச்சாச்சு. சிறப்பாக சூப்பராக பொண்ணு ரொம்ப அழகாக இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு தான் மேக்கப் பண்ணாங்க. செம்மையாக மேக்கப் சூப்பராக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேக்கப் எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் நான் அவங்கக்கிட்டவே கற்றுக்கிட்டேன். இப்போ அவங்க கூடவே ஒர்க் பண்ணுறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அவங்களுடைய மேக்கப் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வந்து கார்லேயும் பேக்கெல்லாம் வச்சாச்சு. சரி எல்லோரும் சாப்பிட்டு போக சொன்னாங்க. பொண்ணுடைய ரிலேஷன் எல்லாருமே சாப்பிட்டு போக சொன்னாங்க. சரி இல்லைனாலுமே எங்களுக்கும் ரொம்ப பசி தான். ஏன்னா ஒரு 3 மணி நேரமாக நின்று வேலை பார்த்துருக்கோம்ல, அதனால் சரி ஓகே திங்ஸ் எல்லாம் காரில் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமு, பாப்கார்னு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுமே நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ஏன்னா நைட் டைம்ன்றதால கொஞ்சம் சாப்பிட்றது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்னென்னா டிஃபன் ஐட்டம் மாதிரி சாப்பிட்டுடலாம், பட் இந்த மாதிரி வடை பாயாசத்தோடு சாப்பாடுன்ற போது உண்மையாகவே சாப்பிட முடியல. பகல் டைமாக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். எனக்கு பிடிச்ச ஃபேவரட் வந்து அப்பளம் தான். அதனால் அப்பளம் வந்து எடுத்த உடனே நான் எப்போவுமே அப்பளம் தான் சாப்பிடுவேன். ஏன்னா நான் ஒரு அப்பளம் பைத்தியம்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து காளான் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பக்கோடா, அதுக்கப்புறம் பொரியல், கூட்டு எல்லாமே இருந்துச்சு. பட் நான் ஒயிட் ரைஸு சாம்பார்லாம் எதுவுமே வச்சுக்கல. 2 சப்பாத்தியாக வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு 2 சப்பாத்தி, அதுக்கப்புறம் பன்னீர் கிரேவி வச்சுருந்தாங்க. உண்மையாக சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, அதனால் வந்து இதை சாப்பிட்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு கேக் வெட்டினோம். அதனால் வந்து பாப்பா ரொம்ப அவசரப்படுத்திட்டே இருந்தா, வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா கேக் வெட்டுற ஆர்வத்தில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருக்கலாம் பாப்பாவுடைய வந்து பர்த்டே கேக் வெட்டின வீடியோ. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக் வெட்ட தான் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோலாம் எங்கள் வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.